நேராக போய் கோயிலில் விழுந்து, இல்லை எல்லாரும் கோயிலில் கும்பிடலாம் பரவாயில்ல, இந்த மேடையிலேருந்து அப்படியே இனிமேல் எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க, எந்த நாரதரையும் நான் இனிமேல் பேச மாட்டேன், இந்த மேடையோட சரி அப்படின்னு இந்த தோராதி மேடையில் நீ மன்னிப்பு கேட்டு போ, உன்னை நான் விடுறேன், இல்லைன்னா நீ பேசு.
எத்தனையோ அன்னைங்க தண்ணி சாப்பிட இடம் இல்லாமல் தங்கச்சிக்கிட்ட போய் ஆம்புலேட்டு போட சொல்லி தங்கச்சி புருஷனை பார்க்க வச்சுக்கிட்டு சாப்பிட்றவங்கெல்லாம் நான் நிறையா பார்த்துருக்கேன். ஆனால் தங்கச்சி மேலே நான் வச்சிருக்கிற பாசம், நான் அவ்வளவு கஷ்டப்பட்டு என் தங்கச்சியை வளர்த்தேன். அதுக்காக நான் மன்னிப்பு கேட்கறதுல தப்பே இல்லை.
நல்லா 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 போ, தப்பிச்சிரு, மன்னிச்சிட்டு மன்னிச்சிட்டு போ.
அதனால் பெருமாள் ராஜா அவர்களே, இனிமேல் பட்டு நான் எந்த நாரதரையும் இனிமேல் பட்டு வாடா போடான்னு இனிமேல் பட்டு பேசுவேன். பேசியா விண்டலமும் மண்டலமும் எண்டி இடங்களை விலங்கு நீதி மார்க்கம் எடுப்பேன். நல்ல வேதன் விதிப்படி தானே நடப்போரை மேலுலகம் எடுப்பேன்.
வெட்டனவை மெத்தனவை வெள்ளால மேளத்தில் பற்றும் கோல் பஞ்சில் பயன் நெற்றி பலனை கூட வரை பசுமரத்தின் ஆணிவேருக்கு நெக்கும் சொன்னானே.
நெறி விசல் சுருட்டகளை கத்தி வந்து கத்திலே விடுப்பேன். நல்ல வேதனையும் மிக கொடுப்பேன். துண்டை வெட்டி வெட்டி உடல் கெடுப்பேன். இன்னும் மேலும் மேலும் பாவிகளை காண குணமாக்கினே ஆக்கிலே செய்ய கொடுப்பேன்.
இருவர் மனுஷன் ஒருவர் மண்ணை ஈர இந்த மாதம் வைத்த சொல்லி அருமையா இருப்பினும் அந்த சொல்லி அரை காசு கூட ஆகாது ஆடபாமே என்று சொன்னானே.
நாலு பேரு நாலு திசை ஆளுகின்ற பாலர்களை நான் ஒருவனாக எனையே நக்கச்சடை கடவுள் தெக்கி திசை வரைக்கும் நத்தி கொடுத்தபடி என்ன.
எட்டடி நோவை எட்டுத்தடி கொப்பளிக்க வட்டில் சுமந்த மரகசை கொட்டிக்கிற குருவால் நாமே வளங்கோச்ச வையம் என்று சொன்னாங்களே.
நீலமொடு சூளமொடு வானகத்தை யார் படை நேர்படையாக இது நீட்டி சுழட்டி உயர் வீட்டி பிடித்துறை நீக்கி பிடித்த தனையே யோ
கங்கை மதியமாம் கடுகை முடிவு தங்களை உடைய ஆண்டவ மங்கை வந்து மதியர் செங்கல் திருமணை பாடினார் சொன்னாங்களே.
மயில புடுங்குனா ஐயோ ஐயோ
மயிறு ரோமரிசிக்கு 3.5 கோடி மயிறு. ஒரு மயிறு போனா ஒரு பிரமன் இறப்பான். 3.5 கோடி மயிறு போனா ரோமரிசி இறப்பான். ரோமரிசினா அசோன உடைய நோ வாயை பொத்துனேன் வாலி உள்ளே செல்ல தம்பி பொத்துனேன்.
யோ வாயா பொத்தியா
அண்ணனுக்கு தம்பிக்கு மிகப்பெரிய சண்டை.
யோ மணி ஆயிடுச்சியா ஐயோ
மணி ஒரு மனிதன் நேரங்கள் இருந்து எத்தனை 4 நேரம் மனிதன் பிறப்பது நேரம், பருவம் அடைந்த நேரம், திருமணம் அடைந்த நேரம், இறப்பு அனைத்தும் சரித்திரம்.
இவ்வளவு தருத்திரியா
சரித்திரத்தை உலகத்துக்கு கொடுக்கிறவன் உள்ள போனவன் வெளியில வர முடியல.
யோ வாயா உள்ள வாயா உள்ள உள்ள போய் உள்ள போய் போயா உள்ள
யாரு? அபிமன்யு. அபிமன்யு போனே வர முடியல, உள்ளே செத்து போயிட்டான்.
புள்ள பூச்சியை வயிற்றுல கட்டிக்கிட்டு நடிக்கணும் இருக்கு. என்ன பாடு.
இடுப்புல கை வைத்தவள் கூனி முன்பதிர அச்சகன்.
ஐயோ ஐயோ போயா போயா உள்ள போயா.
எனதருமை ரசிக பொதுமக்களே, தேவலோகத்திற்கும்
ரசிகர்கள் இருந்தாத்தான் நாடகம் நல்லா இருக்குன்னா
தாயா சொன்னேன், என் தலையில ஒருத்தன் தனியா
ரசிகர்கள் இருந்தா நாடகம் நல்லா.
அதைத்தாங்க சொல்லிக்கிட்டு இருக்க, போய் தொலை. தேவலோகத்திற்கும் பூலோகத்திற்கும் நடந்த
தேவ உலகம் மொத்தம் 7 உலகம். பூலோகம், பூலோகம், மகாலோகம், தபோகம், சத்தியம்.
ஒரு புழு லோகமும் போயா, போயா. ஒரு புழு லோகம் புழு. அமைதியாக இருந்து ரசித்த அத்துணை உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம். Thank you, good bye. எங்கிட்டு கடந்து வருதுன்னே தெரியாது. அரே சிட்டு பா
அப்புறம் வந்து நோட்டு
வா, பொத்து.
ஏன்ட்ட மட்டும் பேசு.
மானே மயிலே மறந்து தேனே நான் பாடும்
பூவே தேனே நான் பாடும் தெம்மாங்கே
பூவே பொழுதே பொங்கி வரும்
பொங்கி வரும் அழகே காதில் கேட்டாயோ நீதானே.
காதில் கேட்டாய் உன்னை எண்ணி நான் தான் ஒரு ஊர்கோலம் போனேன்.
தன்னந்தனியாக நிற்கும் தேர் போல ஆனே.
தனியாக நிற்கும் பூ பூத்த வேளையிலே பொன்னான மாலையிலே நீ வந்த வேளையிலே மயிலே
மானே
தூங்காம உன்னை எண்ணி துடிச்சானே இந்த கன்னி மாமா.
குடகு மலை காற்றில் ஒரு பாட்டு கேட்குதா என் பைங்கிளி.
ஏதோ நினைவுதான் என்ன சுத்தி பறக்குது, உன்னோட மனசுதான் கண்டபடி தவிக்குது. மொத்த வழி என் வழிதானே மானே. மறந்தால் தானே நினைக்கணும் மாமா, நினைவு நீதானே நீதானே.
மனசோ மனசோ இணைந்தது மாமா, நினைச்சு தவிச்சேனே நான் தானே.
சொல்லிவிட்ட காத்து தெக்கு காத்தோடு சேர்ந்தேன்.
தூதுவிட்ட ராசா மனம் தடுமாற
மனந்தாடு ஊரென்ன சொன்னா என்ன,
ஒன்றாக நின்னால் இல்ல
உன் பேரை சொல்லி நிப்பேன் மாமா.
மாமா.
தூங்காம உன்னை எண்ணி துடிச்சாலே என்ன மாமா. குடகு மலை காட்டில் வரும் பாட்டு கேக்குதா பைங்கிளி?
ஏனோ நினைவுதான் உன்னை சுத்தி பறக்குதே,
என்னோட மனசுதான் கண்டபடி தவிக்குது.
ஒற்ற வழியில் வழிதானே மானே.
மானே, குடகு மலை காட்டில் வரும் பாட்டு கேக்குதா பைங்கிளி பைங்கிளி பைங்கிளி. போய் நக்கிட்டு வந்துருங்க. அத ஏன் அள்ளி குடிக்கிறீங்க? ஒரே நக்கா நக்கிட்டீங்கன்னா தான் தீந்துருமா இல்லையா?
ஏமா அது என்ன நாயா?
ஆ, நான் அதை என் வாயாலையா சொல்லணும்?
வெள்ளச்சாமி நாயா?
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நாரத மகரிஷி நம்ம தலையெழுத்து மயிலா.
ஆ,
வாப்பா வா.
என்ன பண்ண?
இதான் என் விட்டு சக்கரவள்ளி கிழங்கு, வெள்ளை கிழங்கு.
சக்கரவள்ளி வெள்ளை.
நல்லா குனி, நல்லா குனி. அவர் செய்யறாரோ இல்லையோ, நீ இல்லை செஞ்சுக்கிட்டு இருக்க.
எப்படியோ யாரோ ஒரு ஆள் செய்யறோம்ல, விடுங்க.
அந்த கட்டையை அங்கிட்டு புடி இங்கிட்டு பிடிக்காத, பயமா இருக்கு.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழுக்கி விழலாமா மாமா? பொம்பளைங்க காசு பட்டு வழுக்கி விழலாம் மாமா. செய்யணும் முடிவு பண்ணிட்டு அதையே வாயை திறந்துக்கிட்டு
கொட்டாய் கொட்டாய் விட்டு கொட்டாய்.
அச்ச மடான வேண்டாமா சாமி வேண்டாம்.
என்னை ஆடி பாடி வரவேற்று நீங்கள் நீண்ட காலம் வாழ வேண்டும். எனது வாழ்த்துக்கள் உரித்தாக.
மூதேவி, முன்னாடி இருக்கு, பின்னாடி என்ன பண்ணிட்டு இருக்க?
அதுதான் டேஸ்டா இருக்கு.
ஐயோ நாராயணா நாராயணா.
நாராயணனுமா
எப்ப பாரு முதுக விழுந்து நக்கிக்கிட்டே.
ஏ
ஆமா,
என்ன
என்னுடைய முண்டி.
செயல்
சரி, ரொம்ப ஆட்டிடாத.
இழிச்சுக்காது.
என்னுடைய போல குண்டி.
அது என்ன?
அட கீழே அட.
அது என்ன?
இவதான் என்னுடைய லகடி குண்டி.
அது என்ன முன்னால ரெண்டு பல்லு இல்லை?
அட
பல்லு ரெண்டு இல்லை.
அது
கறி
சொக்கட நக்கிலிட பல்லு போயில் கத்த கொத்தரி.
அப்படிலாம் இல்ல, அடிக்கிற
ஆமா அடுப்பு.
கறி இருக்கு.
அடியில பல்ல கழட்டிட்டாங்க.
கறி.
இக்கட நக்கி பொத்தட நக்கில் ஆடு கொச்சு நீ.
நம்பிராஜ குடும்பம் நக்கு நக்குன்னு ஆகி போச்சு.
சொகடு குண்டு ஆடு பத்து சிங்கிலி குண்டுண்டோ படகுண்டோ படகுண்டோ.
இந்த மாதிரி முதல்ல பேசியிருந்தீங்கன்னா அவர் பேசாம செவனேன்னு போயிருப்பாரு.
படாலோடு குண்டோ.
அறிவு கட்டவங்க போய் புராணம் பேசுறோம்னு சொல்லி.
தங்கச்சி அமுடு குண்டோ அமுடு குண்டோ.